Hello viewers, welcome to Expertisor Jobs. என்னடா ஸ்லைட் ஷோவே வந்துட்டு இருந்தவர் திடீர்னு இன்னைக்கு லைவ்ல வராருன்னு பாக்குறீங்களா? ஆமா வியூவர்ஸ், எல்லா வியூவர்ஸோட பயங்கரமா இன்டராக்டிவான வீடியோஸ் வரலாம்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோஸ்லேருந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அடல் யோஜனா ஸ்கீம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பென்ஷன் ஸ்கீமை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஓய்வூதியம் அப்படின்னா உங்களுக்கு வயசான காலத்துல உங்களுக்கு காசு இருக்காது, ஏதோ ஒரு பென்ஷன் மாதிரி வந்துட்டே இருக்கும். மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் நம்ம சேர்றதுக்கு காரணமே அதுதான், நல்ல சேலரி கிடைக்கும், வயசான காலத்துல நல்லா பென்ஷன் வரும். பட் இப்போ எல்லா செக்டாருமே வந்து பாத்தீங்கன்னா பென்ஷனுங்கிறது பெருசா கிடைக்கிறது இல்லை. பட் இப்போ ஒரு fifty to sixty percent peoples எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஜாப் தான் இருக்கும். ஸோ அதிகமா யாருமே கவர்மெண்ட் ஜாப்லயும் இல்லை. அப்போ பிரைவேட் ஜாப்ல இருக்கிறவங்க மித்த வயசானவங்களாம் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வயசாயிருச்சுன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் தனி கொடுத்தனம் போயிருப்பாங்க, இல்ல உங்களுக்கு வயசாயிருச்சுன்னா பெருசா சேலரி இருக்காது. அட்லீஸ்ட் உங்களோட சின்ன சின்ன எக்ஸ்பென்ஷனாச்சும் உங்களோட பூர்த்தி செய்யறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க மக்கள். ஸோ இப்ப இருந்தே இளமையிலேயே வந்து ஒரு ஓய்வூதிய திட்டத்தை நோக்கி நீங்க சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா தான் கண்டிப்பா வயசான காலத்துல உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு பென்ஷன் ஸ்கீம் மாசமானா ஒரு ஒரு யூசர்ஸ்க்கு வந்து வர்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. பட் என்னன்னா இதுக்கு பெருசா அவேர்னஸே இல்லை. எப்படா ஃப்ரீயா ஃப்ரீயா கொடுப்பாங்கன்னா கண்டிப்பா யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு உங்களுக்கு இருக்குதுன்னா கண்டிப்பா இந்த ஸ்கீம்ல சேரலாம். நீங்க தான் டிசைட் பண்ணணும், எனக்கு ஒரு மாசமானா ஒரு ஆயிரம் வேணுமா இல்ல ரெண்டாயிரம் வேணுமான்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு ஒரு இருபது வயசு இருக்குதுன்னா இப்ப இருந்தே மாசமான ஒரு ஸ்கீம் அந்த திட்டத்துல வந்து அமௌண்ட் போட ஆரம்பிங்க. அப் டு வந்து பாத்தீங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் நம்ம போடணும். நான் வீடியோவோட எண்டில் அந்த டேபிள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன வயசுல எவ்வளவு எவ்வளவு அமௌண்ட் கட்டணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பேசலாம் இதை பத்தி. ஓய்வூதியங்கிறது என்னன்னா வயசான காலத்துல நம்மளுக்கு மாசம் மாசமான வரணும். ஸோ பேரண்ட்ஸ் என்னதான் சூப்பரா குழந்தைகளை பார்த்துக்கிட்டாலும் ஒரு சில குழந்தைகளை வந்து கடைசி காலத்துல தவிக்க விட்டுறாங்க. நம்மளுக்குன்னு ஒரு மாசமான ஒரு ஐயாயிரமோ நாலாயிரமோ ரெகுலரா ஒரு பென்ஷன் வந்துட்டு இருந்துச்சுன்னா நம்மளோட செலவுக்குனாச்சும் நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அது அறுபது வயசுக்கு மேலதாங்க இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் எக்கச்சக்கமா வரும். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி விஷயத்த கன்சிடர் பண்றீங்களோ அந்த ஸ்டார் ஹெல்த், எல்ஐசி இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பரா போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. இந்த காலகட்டத்திலலாம் அமௌண்ட் ரொம்ப தண்ணியாட்டதான் போயிட்டு இருக்கு. இந்த ஓய்வூதிய திட்டம் பாத்தீங்கன்னா எப்படி ஓபன் பண்றதுன்னா, இப்ப எல்லாத்துக்குமே பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. இல்லைன்னா கண்டிப்பா நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். ரெண்டாவது, இல்ல போஸ்ட் ஆபீஸ்ல அக்கௌண்ட் இருந்துச்சுனாலும் இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி தான். ஏன் அப்படின்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து மாசம் மாசமானா உங்களோட அமௌண்ட்ல வந்து அவங்க டெபிட் பண்ணிக்குவாங்க, ஓய்வூதிய காலத்துல கிரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இவ்வளவுதான் கான்செப்ட். உங்ககிட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட் வேணும், பேங்க்ல போய் கேளுங்க, இந்த மாதிரி அடல் யோஜனா ஸ்கீம் ஒன்று இருக்கு, நான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, எல்லாம் ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் டிசைட் பண்ணணும், உங்களுக்கு மாசமானா அறுபது வயசுக்கு மேல ஆயிரம் வேணுமா, ரெண்டாயிரம் வேணுமா, மூணாயிரமா, நாலாயிரமா, ஐயாயிரமான்ட்டு. சரிங்க எனக்கு ஒரு ரெண்டாயிரம் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு பதினெட்டு வயசு, பதினெட்டுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருந்தாதான் எலிஜிபிலிட்டி. அப்போ ஒரு பதினெட்டு வயசுல நீங்க இருக்கீங்கன்னா மாசமான ஒரு நூறு ரூபா இரநூறு ரூபா ஆட்டோ டெபிட் செட் பண்ணிருங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத மாசமானா அந்த அமௌண்ட் அங்க போயிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அப்படி போயிட்டே இருக்கும்போது உங்களை அறியாத ஒரு சின்ன எக்ஸ்பென்ஸ் மாதிரி அழகா அதுல இதாயிட்டே இருக்கா. கடைசியில ஒரு ஒரு அறுபது வயசு ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பென்ஷன் ஸ்கீம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அட என்னடா இது, நான் வந்து வேற எதுல வேணா போட்டு இந்த காசு எடுத்துருவேன் அப்படின்ட்டு. பட் கண்டிப்பா நம்ம செலவு தான் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கீம் எல்லாம் சேர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி இப்போ ஆட்டோ டெபிட் செட் பண்ணிட்டோம். மாசம் மாசமானா அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிட்டே இருக்கு. உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வேணாமா? ஸோ வருஷம் ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்காங்களோ உங்களோட அட்ரஸுக்கு அழகா ஒரு லெட்டர் அனுப்பிச்சுட்ருவாங்க. நாங்க இவ்வளோ அமௌண்ட் டெபிட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்கன்னா இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு கிராஸ் செக் பண்ணிட்டே இருப்பாங்க. இல்லைனாலும் நீங்க ஆன்லைன் போர்ட்டல்லையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ல நீங்க நாமினி ஆட் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு யூசர் வந்து அறுபது வயசு தாண்டி பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்கன்னா சப்போஸ் அவர் இறந்துட்டாருன்னு கூட அவங்க ஒய்ஃபுக்கோ அவங்களோட குழந்தைகளுக்கோ அந்த ஸ்கீம் வந்து பெனிஃபிட் ஆகிற மாதிரி தான் கவர்மெண்ட்ல செட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபது வயசு கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளேயே இது நான் கன்டினியூ பண்ண முடியல அப்படின்னா ஒரு நோய்வாய்ப்பட்டோ இல்லை வேற ஏதோ ஒரு நாள டெத் ஆயிட்டாங்களோ அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து ஃபுல் பெனிஃபிட் கிடைக்காது. பட் நீங்க போட்ட அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. நெக்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி நீங்க டிசைட் பண்றதா எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க ஒரு சென்ட்ரல் GovernmentScheme தான். ஸோ இது வந்து ஒரு பான்சி ஸ்கீமோ இல்லை டப்ளிங்கோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ப்ராப்பராக மாசம் மாசமான உங்க பேங்க்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அமௌண்ட் டெபிட் ஆகுது. ஒரு குறிப்பிட்ட வருஷம், அதாவது அறுபது வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் இந்த பெனிஃபிட் வந்து யூஸ் பண்ற மாதிரி. சரி, ஓகே, நம்ம அப்கமிங்ல ஸ்லைட்ல கொஞ்சம் கிளியர் கட்டாக பார்க்கலாம் வாங்க.
ஸோ இதுதான் அந்த ஷீட்டுங்க. மாதம் வந்து குறைந்தபட்சம் உத்தரவாதம் ஆயிரமா ரெண்டாயிரமா மூணு நாலு அஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது சொல்லியிருக்காங்க. அப்போது பதினெட்டு வயசுல நீங்கள் பங்களிப்பு காலம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. ஸோ மொத்தமாக அறுபது சொல்லியிருக்காங்களே. அப்போ பதினெட்டு வயசுல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு வருஷம் போடணும். மாதாந்திர பங்களிப்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா. இது என்ன ஸ்கீமுக்குன்னா ஆயிரம் ரூபாய்க்கு. இதே ரெண்டாயிரத்துக்கு வேணா எண்பத்தி நாலு ரூபா, மூணாயிரத்துக்கு வேணா நூற்றி இருபத்தாறு ரூபா, நூற்றி அறுபத்தெட்டு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கு, ஐயாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. உங்களுக்கு மாதம் மாசமான இரநூத்தி பத்து ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். ஆட்டோ டெபிட்ல செட் பண்ணிக்கலாம். இதே பத்தொன்பது வயசு ஆச்சுன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. ஸோ வயசு எச்சாக எச்சாக அதோட அமௌண்ட்டோட இது எச்சாயிட்டே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசு நாற்பது வயசுன்னு பார்த்தீங்கன்னா மாசமானா எவ்வளோ வருது, இரநூத்தி தொண்ணூத்தோரு ரூபா வருதுங்க. எத்தனைனா இருபது வருஷத்துக்கு உங்களுக்கு ஆயிரம் வரணும்னா. அதே ரெண்டாயிரம் வரணும்னா ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, மூணாயிரத்துக்கு எட்நூத்தி எழுபத்தி மூணு ரூபா, நாலாயிரத்துக்கு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு ரூபா, ஐயாயிரத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு. இந்த ஷீட்டை கூட நான் கிளியரா எக்ஸல் ஷீட்ல பிடிஎஃபாக போடுறேன், கிளியரா பார்த்துக்குங்க என்னென்ன ஷீட்டோட டைம் என்னன்ட்டு. கண்டிப்பா இது வந்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான திட்டம் தாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான அப்டேட் தெரிஞ்சுக்கணும் மறக்காம எங்களோட எக்ஸ்பர்டைசர் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.